பழங்காலத்துல தமிழ் மக்கள் அவங்க பார்க்கக்கூடிய வேலைகளை வச்சு நிறைய கம்யூனிட்டியா பிரிச்சாங்க. அதுல இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் நாடார்களோட ஹிஸ்டரி. நாடார்கள் தமிழ்நாடு, கேரளால தான் அதிகமா வசிச்சுட்டு வர்றாங்க. இவங்களோட கம்யூனிட்டிக்குன்னு ஒரு சில தொழில்கள் மற்றும் பழக்க வழக்கங்களும் இருக்கு. இந்த நாடார் மக்கள் நம்ம தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் பண்பாட்டுக்கும் பெரிய அளவுல உதவியா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாடார் இன மக்கள் முதல்ல எப்படி உருவானாங்க, இவங்க காலம் காலமா ஃபாலோ பண்ணிட்டு வர்ற பழக்க வழக்கங்கள், அவங்க கிட்ட இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த பதிவுல நாம முழுமையா பார்க்கலாம்.
ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் Nanjil Suresh. Welcome my channel.
நாடார்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே முன்னோடியாக தான் இருக்காங்க. நாடார் கம்யூனிட்டிங்கிறது ஒரு சிங்கிள் கேஸ்ட் சிஸ்டம் கிடையாது. இதுக்குள்ள நிறைய சப் கேஸ்டஸ் இருக்கு. நாடார்கள் பழங்காலத்தில் இருந்தே பனை மரங்கள் மேலே ஏறி கல் இறக்கி பனை வெல்லம் தயாரிக்கிறது, கல் உற்பத்தி மாதிரியான தொழில்களை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நாடார்கள் லேண்ட் நாடார்ஸாகவும் இருந்துட்டு வந்திருக்காங்க. அதனால அந்த காலத்திலிருந்தே நிறைய செல்வங்கள் அவங்க கிட்ட இருந்திருக்கு. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய லேண்டை வச்சு விவசாயம் பண்ணியும் அந்த லேண்டை வாடகைக்கு விட்டும் சம்பாதிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியத்துல ஒன்னான மார்சலஸோட வர்ம கலையை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்ததும் இந்த நாடார் மக்கள் தான். இந்த கலையை அவங்க தெரிஞ்சிட்டது மட்டும் இல்லாம மற்ற நிறைய மக்களுக்கும் சொல்லி கொடுத்திருக்காங்க. நாடாருங்கிற கம்யூனிட்டி முதல்ல சாணார் அப்படின்னு தான் கூப்பிடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் சாணார்ல இருந்து அவங்க கேஸ்ட் நேம லீகலா நாடார்னு மாத்திருக்காங்க. நாடார் அப்படிங்கிற வார்த்தை நிலைமைக்காரர் அப்படிங்கிற தமிழ் வார்த்தையில இருந்து வந்ததுதான். நிலைமைக்காரர்னா உயர்த்தப்பட்ட மனிதர்னு மீனிங். ஆனா இந்த நாடார் இன மக்கள் முதன் முதலா எங்க இருந்து வந்தாங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளன்னு எந்த தெளிவான ஹிஸ்டரி எதுவும் இல்லை. இருந்தாலும் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய பனை மரங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல தான் இவங்க கம்யூனிட்டி முதன் முதலா தோன்றினதா சொல்றாங்க. நைன்டீன்த் செஞ்சுரியில நம்ம இந்தியாவை பிரிட்டிஷ்காரங்க தான் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த காலத்துல நாடார்களும் நம்ம இந்தியாவுடைய விடுதலைக்காக நிறைய போராட்டங்களை பண்ணியிருக்காங்க. நாடார்கள் தான் முதல்ல பாண்டியர் எம்பைஸை கைப்பற்றி ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு அப்புறமா நாயக்கர்கள் அதை கைப்பற்றினாங்க. நாயக்கர்களும் நாடார் இன மக்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த மக்கள் தான். நம்ம தமிழ்நாட்டை சின்ன சின்ன டிவிஷனா பிரிச்சு அதுக்கு பாளையம்னு பெயர் வச்சு அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த நாடார்கள் பாண்டியன் எம்பையரை ஆட்சி பண்ணிட்டு வந்ததுனால பாண்டிய மன்னர்களுடைய வம்சாவளியா இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னும் சில வரலாற்றுல நாடார்கள் இடம்பெயர்ந்து இலங்கைக்கு போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. அங்க சரியான கவனிப்பு இல்லாததுனால திரும்பவும் தமிழ்நாட்டுக்கே வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நாடார்களுடைய பூர்வீகம்னு பார்த்தா திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களை சொல்லலாம். ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த நாடார்கள் தமிழ்நாடு முழுக்க பரவிதான் இருக்காங்க. நைன்டீன் செஞ்சுரி காலகட்டத்தில் இந்த நாடார் இன மக்கள் முக்கியமா பண்ணின தொழில்னு பார்த்தா பனைமரத்திலிருந்து கல்லு இறக்கி விற்கிறது தான். நாடார்கள் ஆற்று பகுதிகளில் இருந்ததுனால மற்ற மக்களோட எளிதில் கம்யூனிகேட் பண்ண முடியல. அதனால அதிகமான நாடார் இன மக்கள் அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஏழ்மை நிலையில தான் இருந்திருக்காங்க. ஆனாலும் நகரப்பகுதிகளில் வாழ்ந்த நாடார் இன மக்கள் பாளையக்காரர்களாகவும் இருந்து நிறைய நிலங்களுக்கு சொந்தக்காரர்களாகவும் இருந்திருக்காங்க. நாடார்கள் சமுதாயம் அந்த காலத்துல இருந்தே மதிப்புமிக்க சமூகமாக தான் இருந்திருக்கு. நாடார் இன மக்கள் குதிரைகள்ல தான் பயணப்பட்டு போயிருக்காங்க. பனைமரம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நாடார்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும்னே சொல்லலாம். இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுடைய நிறைய பகுதிகளில் நாம அதை பார்க்கலாம். நாடார் இன மக்கள் பனை மரத்திலிருந்து கல் இறக்கி பனை வெல்லம் செய்ததுனால பிராமின்ஸ் மாதிரி உயர்ந்த ஜாதி மக்கள்னால தாழ்த்தப்பட்டுட்டு வந்தாங்க. கோவிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு இவங்க தடுக்கப்பட்டாங்க. என்னதான் எவ்வளவு தடைகளை அவங்க எதிர்கொண்டாலும் அவங்களுடைய அன்றாட வேலைகளை அவங்க பார்த்துட்டு தான் வந்தாங்க. நாடார்கள் கல் இறக்கி விட்டாலும் அவங்க அதை குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் நாடார் மகாஜன சங்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் உருவாக்கப்படுது. ராம் பகதூர் டி ரத்னசாமி நாடார் தான் அந்த சங்கத்தை உருவாக்குனாரு. இந்த சங்கத்தோட முதல் கொள்கையே நாடார் இன மக்களை முன்னேற்றி கொண்டு போறதுதான். டி ரத்னசாமி நாடார் தஞ்சாவூர் பகுதியில் வாழ்ந்துட்டு வந்த ஒரு பணக்காரன் நாடார் இனத்தை சேர்ந்தவர். இவருடைய மாமாவான பி பொன்னுசாமி நாடார் தான் நாடார் மகாஜன சபை சங்கத்தோட ஃபர்ஸ்ட் பிரசிடண்டா இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடார் இன மக்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர நிறைய செயல்களை செஞ்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமா இருந்தது கள் விற்கிறதுக்கு எதிரான போராட்டம். இந்த செயலை நாடார் மகாஜன சங்கம் செய்ததுனால சொசைட்டில ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல வந்தாங்க. ஆனால் நாடார்கள் பனைமரத்திலிருந்து அப்பவும் வெல்லம் தயாரிக்கிறது, பனங்கற்கண்டு தயாரிக்கிறது போன்ற தொழிலை தான் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா நாடார் மகாஜன சங்கத்தோட போராட்டத்துக்கு அப்புறமா நாடார்கள் கள்ளு தயாரிக்கிறது ரொம்பவே குறைஞ்சு போச்சு. இன்னும் நாடார் மகாஜன சபா கல்விக்கும் ரொம்பவும் சப்போர்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைய ஏழை குழந்தைகள் கல்வி கற்க உதவி பண்ணினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல மூன்றாயிரம் ஏழை மாணவர்களுக்கு கல்வியை இலவசமா கொடுத்தாங்க. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபாரின் எஜுகேஷனை தெரிஞ்சுக்கவும் நிறைய உதவிகளை பண்ணினாங்க. நிறைய கிராமங்கள்ல பள்ளிக்கூடங்களை திறக்க உதவிகள் பண்ணினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல செந்தில்குமார் நாடார் அப்படிங்கிற ஒரு காலேஜை உருவாக்கி கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நாடார் மகாஜன சபா சங்கம் செய்த இந்த செயல்களானால தான் நாடார் கம்யூனிட்டி உயர்ந்த நிலைக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலை வாய்ப்பு, கல்வின்னு எல்லாத்திலையும் நாடார்கள் முன்னேறி வர்றதுக்கு நாடார் மகாஜன சங்கம் முக்கிய பங்கு வகிச்சது. சொசைட்டில நாடார்கள் உயர்ந்த கேஸ்டா மதிக்கப்பட்டாங்க. நாடார் மகாஜன சங்கம் தமிழ்நாட்டோட அரசியல்ல பெரிய பங்கு வகிச்சிருக்குன்னே சொல்லலாம். பெரியாருடைய கட்சியிலையும் இந்த நாடார்கள் இணைஞ்சு நிறைய காரியங்கள் செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியாவோட சுதந்திரத்திலேயும் பங்காற்றியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டோட ஹிஸ்டரி எடுத்துட்டா அதுல நாடார் மக்களுடைய பங்கு பெரிய அளவுல இருக்குன்னே சொல்லலாம். ஹெச்சிஎல் டெக்னாலஜியோட ஃபவுண்டர் சிவ் நாடார் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பணக்காரருடைய லிஸ்ட்ல ஒன்னா இருக்கிறாரு. இவரும் ஒரு நாடார் தான். நாடார் இன மக்கள் தான் மட்டும் சொசைட்டில உயரணும்னு நினைக்கிறத விட தங்களை சுற்றி இருக்கிற மக்களும் உயரணும்னு நினைக்கிறவங்க. நாடார்கள் மற்ற ஹிந்து கம்யூனிட்டி மாதிரி தான் நிறைய பழக்க வழக்கங்களை வச்சிருக்காங்க. ஆனா ஒரு சில கலாச்சாரங்களை மற்ற மக்களை விடவும் இவங்க ரொம்பவும் நுணுக்கமாக தான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க.
ஒரு கோவிலுக்கு போனா அங்கே இருந்து கொஞ்சம் மணலை எடுத்துட்டு வந்து வீட்டில் வைக்கிற மாதிரியான செயல்களை செய்யறாங்க. நாடார் இன மக்கள் வருஷத்துல ஒரு முறையாவது தங்களுடைய கம்யூனிட்டி மக்களை ஒன்று சேர்த்து மீட்டிங் அரேஞ்ச் பண்றது, இன்னும் தங்களுடைய கம்யூனிட்டியை வளர்க்க என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணுவாங்க. முருகனை தான் நாடார்கள் பெரும்பாலும் கடவுளா வணங்கிட்டு வராங்க. பெண் தெய்வமான பத்ரகாளியை தான் இவங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமா இருக்கிறாங்கன்னு அவங்களையும் வழிபட்டுட்டு வராங்க. தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகளான அடிமுறை, வர்மக்கலை மாதிரி மார்ஷல் ஆர்ட்ஸ்ல எக்ஸ்பர்ட்ஸா இருக்கிறாங்க இந்த நாடார்கள். களரி பயிற்றுன்னு சொல்லப்படுற பாரம்பரியமான ஓர் போர் வித்தையையும் இவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நாடார் கம்யூனிட்டியோட வளர்ச்சி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் படிப்படியான முன்னேற்றத்தை தான் நோக்கி போயிட்டு இருக்கு. நமக்கு நல்லா தெரிஞ்ச தமிழ்நாட்டோட chief minister Kamarajar, Telangana and Puducherry கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், வசந்தன் கோ ஃபவுண்டரான ஹெச் வசந்தகுமார், சிவநாடார் மாதிரி நிறைய மக்கள் நாடார்களா இருந்து சொசைட்டிக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. நாடார்கள் தங்களுடைய கம்யூனிட்டியை மட்டும் முன்னேற்றணும்னு நினைக்காம கூடவே தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் முன்னேற்றி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க கம்யூனிட்டியில இருந்து நாம ஒரு சில விஷயங்களை கத்துக்கலாம். எப்பவுமே மாற்றத்தை எதிர்நோக்கி அது மூலமா நாம வளர்ச்சி அடையணுங்கிறதுக்குல நாடார்கள் ஒரு முக்கிய வழிகாட்டி. நாடார்களுடைய பழங்கால தொழிலே பனைமரத்துல ஏறி கல் எடுக்கிறது தான். அதை வச்சு மற்ற மக்கள் அவங்கள தரம் தாழ்த்தி நடத்ததுனால நிறைய போராட்டங்கள் அப்ப நடந்திருக்கு. அப்பவும் கூட தங்களுக்கு தெரிந்த தொழிலை விட்டுட்டு புதுசு புதுசான தொழில்களை கத்துக்கணுங்கிற மனநிலையில தான் இருந்தாங்க. அப்ப அவங்க பண்ணின ஒரு சின்ன முயற்சி தான் இன்னைக்கு அவங்கள தமிழ்நாட்டோட கம்யூனிட்டியில ஒரு முக்கியமான கம்யூனிட்டிங்கிற ஒரு இடத்துல வச்சிருக்கு. நாடார்கள் தங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுல வல்லவர்களா இருந்திருக்காங்க. அதனாலதான் களரி, அடிமுறை மாதிரியான தற்காப்பு பயிற்சிகளை கத்துக்கிட்டு அதை தங்களுக்கு சுற்றி இருக்கிற மக்களுக்கும் தங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க. இன்னைக்கும் அடிமுறை, வர்மக்கலை போன்ற பயிற்சிகளை நிறைய நாடார் மக்கள் சொல்லிக் கொடுத்துட்டு தான் வர்றாங்க. நாடார்கள் தங்களுக்கு தெரிந்த விஷயங்களை தங்களுக்குள்ளே வச்சிருக்கிறதில்ல, அதை மற்றவங்களுக்கு சொல்லியே கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலேயும் சொசைட்டில உயர்ந்த இடத்துல இருக்காங்க. தான் மட்டும் முன்னேறணும்னு நினைக்காம எல்லோரும் முன்னேறணும்னு நினைக்கிற மக்கள் தான் இந்த நாடார் கம்யூனிட்டி மக்கள். இவங்க இப்படி நினைச்சதுனால தான் நாடார் மகாஜன சங்கம் உருவாச்சு. அதுல இருந்து கல்வி, தொழில்னு நிறைய விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு சேஞ்சஸ்க்கு உட்பட்டு வந்தது. கல்வி தான் அழியாத செல்வம். அதை நல்லாவே இந்த நாடார் மக்கள் புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனாலதான் ஆர்வமா கல்வியை கத்துக்கிட்டு தங்களுடைய கம்யூனிட்டியை இன்னைக்கு உயர்த்தி இருக்காங்க. நாடார்கள் ஒரு காலத்துல என்னதான் மற்ற மக்கள்னால கோயிலுக்குள் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் தங்களுடைய செயல்கள்னாலேயே தாங்களும் சொசைட்டில ஈக்குவலான மக்கள்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. யாரு என்ன சொன்னாலும் தங்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம்னு அவங்க முன்னேற என்ன வழியோ அதை பத்தி மட்டுமே யோசிச்சு அதுக்கான வேலைகளையும் செஞ்சு வந்தாங்க. தங்களுடைய ஸ்டேட்டஸ் உயரணும்னா அதுக்கு நாம் தான் உழைக்கணும்னு நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க நாடார் மக்கள். நாடார்களுடைய கதை அண்ட் வரலாறு ரொம்ப ரொம்பவே பெருசு. அது பல நூறு ஆண்டுகளா தொடர்ந்து வந்த வரலாறு. அதை தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம ரொம்ப சுருக்கமா பார்த்திருக்கோம். நாடார் மக்கள் மட்டும்தான் உயர்ந்தவங்கள்னு பேச வரல. நாடார் இன மக்கள் கடந்து வந்த பயணத்தை தான் இந்த பதிவுல நான் சொல்லியிருக்கிறேன்.